ஹலோ எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. அது என்னடா ரீல்ஸ் அக்கா, பலூன் அக்கா, டெய்லர் அக்கா, ஜிம் அக்கா, அக்கான்ற வார்த்தைக்கான மரியாதையை கெடுத்து புட்டீங்க அப்படின்னு தான் நான் சொல்லணும். ஏன்னா ரீல்ஸ் அக்கா வீடியோ போட்டால் ரசிக்கிறீங்க, வலிகிறீங்க, பலூன் அக்கா வீடியோ போட்டால் ரசிக்கிறீங்க, சப்ஸ்கிரிப்ஷன்லாம் பண்ணுறீங்க. ஆனால் அந்த அக்கான்ற பேர் எடுத்துட்டு ரீல்ஸ் ஆண்டி, பலூன் ஆண்டி அந்த மாதிரி ஏதாவது பேரை வச்சு தொலைங்கடா அப்படின்னு தான் வந்துட்டு கேட்க தோணுது. சரி, இப்போ ரீல்ஸ் அக்கா இருக்காங்கல்ல, அவங்க வந்துட்டு எதுக்காக இவங்களை ரீல்ஸ் அக்கான்னு சொன்னாங்கன்னா, ஆரம்பத்தில் இவங்க ரீல்ஸ் ஓரளவுக்கு ஓகே, க்யூட்டாக அழகாக தான் இருந்துச்சு. பாவாடை தாவணிலாம் போட்டுக்கிட்டு நல்லா டீசெண்டாக ட்ரெஸ் பண்ணிட்டு செம்மையாக வந்து ரீல்ஸ் பண்ணுவாங்க, ஓகே ஃபைன். ஆனால் போக போக என்ன ஆச்சு தெரியுமா, ரீல்ஸ் ஒன்றும் பெருசாக எடுப்படல போல, வியூஸும் சுத்தமாக வரல போல. வியூஸ் அதிகரிக்கிறதுக்காக ரீல்ஸ் அக்கா ஆடையை குறைச்சிட்டாங்க. பயங்கர கிளாமராக ஆபாசமாக உடை அணிந்து இப்போ வீடியோ போடுறதுன்னு இல்லாமல் சமீபத்தில் இப்போ குளிக்கிற வீடியோலாம் வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்க. இதை பார்த்து என்னக்கா ரீல்ஸ் அக்கா இப்படி ஆயிட்டீங்களே அப்படின்னு பல பேர் வந்துட்டு சொன்னாலும் நிறைய பேர் வந்துட்டு பயங்கரமாக ரசிச்சு வந்துகிட்டு இருக்காங்க. இப்போ முன்ன மாதிரியே மறுபடியும் ரீல்ஸ் அக்காவுடைய வீடியோ வந்துட்டு பயங்கரமாக இன்ஸ்டாகிராமில் வெறித்தனமாக வந்துட்டு ஷேர் செய்யப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. பட் ஒன்னே ஒன்று தான் நான் என்ன கேட்குறேன்னா, இன்ஸ்டாகிராமில் இப்படிப்பட்ட வீடியோக்கள் தான் நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டே போயிட்டு இருக்கு. ஸோ இன்ஸ்டாகிராம் பக்கம் போனாலே இந்த மாதிரி அக்காக்களோட அட்டகாசம் தான் அதிகமாகிட்டே இருக்கு. இது சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப்.